சிம்பிளாக டேஸ்டியான ரவையும் வெல்லம் வச்சு அதிரசம் தான் பண்ண போகிறோம். அதிரசம் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துறேன். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்து நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுபட்டதும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் வெள்ளைப்பாகை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடலாம். வெள்ளைப்பாகு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 2 ஏலக்காவை தட்டி சேர்த்து கலந்து விட்டுடலாம். வறுத்து வச்ச ரவையை இதோடு சேர்த்து கலந்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பேனில் ஒட்டாமல் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு நெய் தடவுன பிளேட்டில் ரெடி பண்ண ரவையை சேர்த்து நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி உள்ளங்கையில் வச்சு அதிரசம் தட்டுற மாதிரி தட்டிடலாம். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொரு அதிரசமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துடலாம். சிம்பிளாக டேஸ்டியான ரவையும் வெல்லம் வச்சு அதிரசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.